தமிழ் வான் அவையின் 5ஆம் ஆண்டு விழா. ஜெர்மனி தமிழ் வான் அவை 2020ஆம் ஆண்டு தன்னுடைய இலக்கிய கலை பயணத்தை தொடங்கியது. புதுமைப்பித்தனின் கதைகள் என்ற தலைப்பில் ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சி 52 நிகழ்ச்சிகளை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அம்மா இருந்தாலும் வந்தவங்க இங்கே சாமி காய்ச்சலாம், நெருப்பு காய்ச்சலாம்.
SXC Nataraja அவர்களின் நினைவலைகளை தாங்கி வருகின்ற.
நோக்கிலே நான் அந்த கவிஞனுடைய இல்லத்திற்கும்
கொடுத்திருக்கிறார். அதில் உள்ள புள்ளி விவரம் என்னவென்றால் சேரர்களை பற்றியது. பொதுவாக புறநானூறு என்றால் மிகப்பெரிய வேந்தர்களை பற்றி.
தமிழ் வான் அவை தமிழ் இலக்கிய இன்பத்தை அள்ளி வழங்கியது.
நான் தமிழுக்கு செய்ததாக கருதப்படக்கூடிய செயல்கள் யாவும்
நடந்த அந்த போரினால் இன்றைக்கு உலகம் பூராவும் சைவம்.
இவ்வாறெல்லாம் இருப்பது அம்மை என்பதனுடைய அடையாளமாக சொல்லப்படுகிறது. சின்மன் மொழியால்
இலக்கியம் தொடர்பான ஒரு சரியான நல்ல புரிந்துணர்வு ஏற்பட வேண்டும் என்ற காரணத்தினாலே ஈழத்து தமிழ் இலக்கியம் தொடர்பான.
உலகம் தழுவிய இலக்கிய கர்த்தாக்களை பாராட்டியது. சிறந்த இலக்கிய ஆளுமைகளின் புத்தகங்களை அறிமுகம் செய்தது. இலக்கிய ஆளுமைகளின் ஆவணப்படங்களை வெளியீடு செய்தது. உலகம் தழுவிய சாதனை பெண்களை உலகுக்கு காட்டியது. கலைஞர்களை ஊக்குவித்தது. இவைதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கமும்.
செல்லந்தாய் வார்த்தை கேளாண்டா பார கலப்பையடா செல்லனுக்கு பரமே.
இந்தியா, இலங்கை, அமெரிக்கா, இந்தோனேசியா என்று தன்னுடைய கிளைகளை பரப்பிய தமிழ்வான் அவை 123 உரையாளர்களை உரையாற்ற அழைத்து வந்தது. அவர்களின் அறிவை உலகுக்கு பகிர்ந்தது. யூடியூப்பில் காணொளியாக வெளியீடு செய்தது.
மறைந்த எழுத்தாளர்களை ஆவணப்படமாக வெளிப்படுத்தி உறவுகளின் உறவு பாலமாக அமைந்தது. 20 கலைஞர்களை கொண்டு வந்தது ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை மகிழ்வித்தது. இடைவிடாத அதன் தரமும் பார்வையாளர்களின் ஆதரவும் உரையாளர்களின் பங்களிப்பும் கலைஞர்களின் ஒத்துழைப்புமே தமிழ்வான் அவையின் வளர்ச்சிக்கும் உயர்ச்சிக்கும் காரணம். அவர்களுக்கு தமிழ் வான் அவை மனமார நன்றிகளை தெரிவித்து வெற்றி நோக்கி தன் பயணத்தை தொடர்கின்றது.